Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான டிஃபரெண்ட்டான ஒரு டிஷ் milk fruit cake எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான மில்க் மிக்சிங்கை ரெடி பண்ணி கொள்ளுவோம். பாத்திரத்தில் டூ ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் fresh மில்கை சேர்த்து கொள்ளுவோம். அதோட டூ ஹண்ட்ரட் எம்எல் ஃப்ரெஷ் க்ரீமையும் சேர்த்து கொள்ளலாம். குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேணும். இதோட ஐம்பது கிராம் சீனி சேர்த்து நல்லா காய்ச்சி கொள்ளுவோம். ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். டோட்டலாக டூ மினிட்ஸ் காய்ச்சி இருக்கிறேன். குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஜெலட்டினை கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒன்பது கிராம் ஜெலட்டின் இருக்குது. இதோட மூன்று டேபிள் ஸ்பூன் நார்மல் வாட்டர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைக்க வேணும். இன்னொரு பாத்திரத்தில் ஹாட் வாட்டர் எடுத்துக்கொண்டு ஏற்கனவே கரைச்செடுத்த ஜெலட்டினை இதுக்குள்ளே வச்சு கரைச்சி கொள்ளுவோம். டிரெக்டாக ஹாட் வாட்டர் சேர்க்காம இந்த மெத்தடில் கரைச்சா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். ஏற்கனவே காய்ச்சின பால் இளம் சூட்டில் இருக்குது. அதோட கரைச்செடுத்த ஜெலட்டினை சேர்த்து கொள்ளலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சு எடுக்க வேணும். தேவையான ஃப்ரூட்ஸை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு கிவி பழம், அஞ்சு ஸ்ட்ராபெரிஸ், ஒரு மாதுளம்பழம், ஐம்பது கிராம் கிரேப்ஸ், ஒரு ஆப்பிளையும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி மில்க் ஃப்ரூட் கேக்கை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸாக வச்சு அரேஞ்ச் பண்ணி கொள்ளுவோம். ஆல்ரெடி காய்ச்சின மில்க் மிக்சிங்கை மேலால் ஊற்றி கொள்ளுவோம். இதே போல் கிளாஸ் பவுல் ஃபுல்லாகும் வரைக்கும் ஃப்ரூட்ஸை மாறி மாறி அடுக்கி மில்க் மிக்சிங்கையும் சேர்த்து கொள்ளலாம். இந்த ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட இல்லாட்டிக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை சேர்த்து கொள்ளுங்க. இதோட விருப்பமண்டா பைனாப்பிள், ட்ராகன் ஃப்ரூட், ஆரஞ்சு, செரிஸையும் யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
பவுல் ஃபுல்லாகும் வரைக்கும் ஃப்ரூட்ஸை அரேஞ்ச் பண்ணி மில்கால் ஃபில் பண்ணி முடிஞ்சுது. இனி சிக்ஸ் ஹவர்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். சிக்ஸ் ஹவர்ஸில் நல்லா செட் ஆகி milk fruit cake ready ஆயிட்டுது. லைட்டான ஹாட் வாட்டரில் டூ செகண்ட்ஸ் வச்சு ரிலீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இனி ஒரு ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். வாவ், சூப்பர் டேஸ்டியான கலர்ஃபுல்லான milk fruit cake ready ஆயிட்டுது. இதை கட் பண்ணி அப்படியே சாப்பிடக்குள்ள ஃப்ரூட்ஸோடு சேர்ந்து மில்க்கும் மெல்ட் ஆகும்போது சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.